கொல்லங்குடியை சேர்ந்த பிபிசி நண்பர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடந்து முடிந்த இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டிற்கு இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த முன்னாள் மாநில காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய மாநில தலைவரும் தொழில் அதிபருமாகிய அண்ணன் திரு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பிபிசி கிளப் நண்பர்கள் சார்பாகவும் உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாகவும் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயத்தினுடைய வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுபவர் அவனியாபுரம் அண்ணன் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுக்கு மலர் மாலை சூட்டி மரியாதை செய்து மற்றும் நினைவு கேடயங்களும் குத்து விளக்குகளும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொல்லங்குடியை சேர்ந்த உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக பிபிசி நண்பர்கள் சார்பாக வெள்ளி குத்து விளக்கை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிபிசி நண்பர்கள் மற்றும் உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுபவர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மன்னன் தொழிலதிபர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். அவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பதாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குபவர். மேலும் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்கள் இருந்தாலும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த கொடிப்பரிசு பெறுபவர் கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன், kottaiyur ganesan ஆனந்தன் அவர்களுக்கு கொடிப்பரிசு மற்றும் நினைவு கேடயங்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன் கொட்டகுடி அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மேலும் கொடிப்பரிசு பெறுபவர் அவனியாபுரம் மன்னன் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், கொல்லங்குடி உடையப்ப கோனார் மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பிபிசி நண்பர்கள் சார்பாக காயம்பு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. தேங்காய் கடை காயம்பு அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. கொடி பரிசு வழங்குவோர் தேங்காய் கடையை சேர்ந்த பந்தய மாட்டினுடைய ஆர்வலர் கொல்லங்குடியை சேர்ந்த அஇஅதிமுக கிளை செயலாளர் திரு காயாம்பு அவர்கள் தேங்காய் கடை அவர்கள் சார்பாக கொடி பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரெண்டு பேருமே வீடியோவில் பார்த்து பெருமை தேடி உங்களை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, சினிமா நடிகர் மாதிரி உங்களுக்கு உங்க ஃபேன் சொன்னாப்புல.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் கம்பம் நாற்பதாயிரத்தி அறுபத்தி ஒன்றை வாரி வழங்குவார் உயர் திரு கொல்லங்குடியைச் சேர்ந்த தொழிலதிபர் உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கி சிறப்பி அவர்கள் சார்பாக அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களும் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களும் இணைந்து வழங்குகிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தேனி மாவட்டம் எட்டிப்பட்டியை சேர்ந்த நல்லு என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தேனி மாவட்டம் எட்டிப்பட்டியை சேர்ந்த நல்லு அவர்கள் அன்பு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்டம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் அவர்கள். பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. ராஜமாணிக்கம் கிட்ட வாப்பா. பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் ராஜமாணிக்கம் கிட்ட வாப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் ரியல் லலிதா அம்புராணியை சேர்ந்த மலைய பழைய மாங்குடி சாத்த ஐயனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கம். ராஜமாணிக்கம் அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடி வந்த சாரதி அன்பு தம்பி கோழி செல்வம் அவர்களும் பனங்காடியை சேர்ந்த அன்பு தம்பி கருப்பன் கோழி செல்வம் அவர்கள் மிக சிறப்பாக ஓட்டி வந்த நான்காவது பரிசை தட்டி சென்றுள்ளார்கள். அந்த பனங்காடியை சேர்ந்த கருப்பு அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக கொல்லங்குடி அருகாமையில் உள்ள பனங்காடியை சேர்ந்த அன்பு தம்பி கருப்பு அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி சேர்ந்த லட்சுமணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடிய பிபிசி நண்பர்கள் சார்பாக ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாடு கொல்லங்குடி அருகாமையில் உள்ள சுந்தரநந்தல் சேர்ந்த கோகுல்ராஜ் அந்தமான் கோகுல் டிராவல்ஸ் உரிமையாளர்.
அந்த பரிசை வழங்குவர் கொல்லங்குடி உடையப்ப கோனார் குடும்பத்தின் சார்பாக தமிழ்.
சிறந்த வர்ணையாளருக்கான விருது புதுப்பட்டியைச் சேர்ந்த medical ஏ சவுந்தரபாணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஐயா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க.
சிறந்த வர்ணையாளருக்கான சிறப்பு பரிசு விருது வாங்கும் medical ஏ சவுந்தரபாணி அவர்களுக்கு உடையப்ப குடும்பத்தின் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கியுள்ளார்கள்.
கானடுகாத்தான் கோபி என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கோட்டையூரை சேர்ந்த அருண் அவர்களுக்கு பிபிசி கிளப் நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றன. முதல் பரிசு அண்ணன் பையன்.
மதுரை மாவட்டம் நகரம் தந்தை பறவை சோழியமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சித்திக் பாய் கட்டாரி கோனார் கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களை மாட்டிற்கு பரிசுகளை தொழிலதிபர் அரளிக்கோட்டை மண்ணின் மைந்தர் திரு ஏ கண்ணன் சென்னை இருப்பு அவர்கள் சார்பாக பரிசுகளை வழங்குகிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மணி எங்கப்பா உள்ளோட்டி இருக்காப்ல, அப்ப அவர் போட்டு துண்டு போட்டு பிபிசி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் நேசன் அவர்கள் தமிழ் நேசன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது. எங்கப்பா நேசம் போயிட்டாப்ல? தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சல்கொடி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது. ஈஸ்வரன் திரு தேனி மாவட்டம் ஈஸ்வரன் அவர்களுக்கு உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் கொல்லங்குடியைச் சேர்ந்த உடையப்ப கோனார் ஈஸ்வரன் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தமிழ் ஈஸ்வரன். கொல்லங்குடி காளியத்தா கோயில் ஆர்ச் முன்னாடி தேங்காய் கடை வைத்திருக்கின்ற அண்ணன் காயாப்பு அவர்கள் அவர்கள் சார்பாக கொடிப்பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி திரு குண்டு சோமு அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திரு குண்டு சோமு அவர்கள் டிராவல்ஸ் உரிமையாளர் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிபிசி கேப்டன் புலிமலை போயிட்டு முனிசாமி மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாகராஜ் அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. பிபிசி நண்பர்கள் சார்பாக கொத்தரி நாகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. சிங்கப்பூர் அவர்கள் அவர்கள் சார்பாக திரு முரளி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திரு முரளி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சுபாகரன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் அனுமந்தப்படி சேர்ந்த இளங்கோ அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் இருந்து வருவித்து சிறப்பித்த பந்தயமாடை சேர்ந்த உரிமையாளர் அனுமந்தப்பட்டியை சேர்ந்த ஆர்மி இளங்கோ அவர்களுக்கு அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் உடையப்ப குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. உரிமையாளர் அந்த பரிசுகளை வழங்குகிறார்கள். இருவருக்கும் கன்னிகா சோழர் ஸ்மார்ட் உரிமையாளர் அவர்களுக்கு திருமலை கண்ணன் அவர்கள் பொன்னாடை பற்றி கரைக்கிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கருப்பு எங்கப்பா? கருப்பு எங்கப்பா? கருப்பு இருக்காப்ல தம்பி? கருப்பு என்ன கருப்பு சிங்கம்னாரை சேர்ந்த அன்பு தம்பி கருப்பு அவர்களுக்கு பிபிசி நண்பர்கள் சார்பாக திருமலை கண்ணன் அவர்கள் பொன்னாடை பற்றி வருகிறார்கள். அடுத்து அதே மாட்டுக்கு ஆறாவது பரிசு சிவகங்கை மாவட்டம் காலக்கண்மையை சேர்ந்த வீரபாலா வட்டாயுத முறை ஐயனார் துணை அந்த மாட்டிற்கு பரிசுகளை வாரி வழங்குவார் கூத்தப்ப கோனார் சார்பாக கொல்லங்குடியை சேர்ந்த கூத்தப்ப கோனார் சார்பாக சிங்கப்பூரை சேர்ந்த அங்கு திரு பாண்டி சிங்கப்பூர் பாண்டி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கொல்லங்குடி இருப்பு சிங்கப்பூர் பாண்டி அவர்கள் அதே பரிசு. அப்ப ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு தலா யாருக்குமே பிரிச்சு கொடுக்கல, அதே அமௌண்ட் கொடுத்தாரு. சிவகங்கை மாவட்டம் காலக்கண்மாய் வட்டாயுத ஐயனார் துணை வீரபாலா அவர்களுக்கு பரிசுகள் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதியார்ப்பா முத்து வாங்க சாரதி முத்து அவர்களுக்கு விழா கம்பியால் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. அன்பு தம்பி முத்து அவர்களுக்கு மணப்பட்டியார் பேரர் முத்து அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. பழைய இந்த மாபெரும் மாட்டு இளைய பந்தயத்திற்கு துண்டு மாலை வழங்கி சிறப்பித்த உயர் திரு மின்சாரவாரி பிரபா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. மேலும் எங்களுக்கு இந்த இந்த மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயத்தை மிக சிறப்பான மண்ணின் வைத்த உடையப்ப கோனார் குடும்பத்தாருக்கு அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் பொன்னாடை பற்றுகிறார். அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் பொன்னாடை பற்றுகிறார். இந்த பந்தயம் மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த பிபிசி நண்பர்கள் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் பொன்னாடை பற்றி வருகிறார்கள். இந்த பந்தயத்திற்கு உறுதுணையாக இருந்த பந்தயமாடியினுடைய உரிமையாளர் முன்னாள் சாரதி கொல்லங்குடியை சேர்ந்த தொட்டப்பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. இந்த பந்தயமாடிற்கு உறுதுணையாக இருந்த கொல்லங்குடியை சேர்ந்த அரியாக்குறிச்சி வடங்காடியை சேர்ந்த சுப்பு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைப்படுகிறது. மூத்த முன்னோடி அரியாக்குறிச்சியை சேர்ந்த இளவட்ட மாதவன் அவர்களுக்கு உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. அரியாக்குறிச்சியை சேர்ந்த மாதவன் இளவட்டம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. பனங்காடியை சேர்ந்த பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். உயர்திரு அண்ணன் பந்தக்காலை அவர்களுக்கு விட்டநேரி அரியாக்குறிச்சியை சேர்ந்த
இங்க பாருங்க, கொடி கொடுக்குறவர்.
அண்ணன் மந்தக்காலை அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. திரு செல்லப்பாண்டியன் அவர்கள் அரியாக்குறிச்சியை சேர்ந்த செல்லப்பாண்டியன் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கிய திரு ராஜ்
பொன்னாடையும் ரூபாய் ஐந்தாயிரம் இந்த விருது வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அண்ணே அண்ணே அவங்கள அண்ணே அண்ணே போடுங்க மாலை மாலையெல்லாம் போட்டு
அண்ணன் அவர்களுக்கு உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக மலர் மாலை போற்றி பொன்னாடை அணிவித்து நினைவு கேடயங்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் பொற்கிளி ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார். மேலும்
நல்லா தாயா
அண்ணன் அவர்களுக்கு பொற்கிளியாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மலர் மாலை மற்றும்
அப்படியே பாருங்க அண்ணே,
சிறந்த தமிழ் நேயர் மற்றும் பொற்கிளி ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக. அந்த விருதுகளை அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலையில் வளப்படுவ சங்க செயலாளர் திரு திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. திருநெல்வேலியைச் சேர்ந்த திருநெல்வேலியைச் சேர்ந்த அண்ணன் ராமு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. பந்தய மாட்டினுடைய முன்னாள் பேரும் புகழும் உலகத்திற்கே அறிந்த பூலாம்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் அண்ணன் உயர் திரு கதிரேசன் அவர்களுக்கு அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சார்பாகவும் உடையப்ப குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. கட்டாரி குடு கட்டாரி கோனார் குடும்பத்தாருக்கு அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் பொன்னாடை பற்றி இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். மேலும் அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. ஆனால் எங்களுடன் இணைந்து பந்தய கமிட்டிக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கு, திரு காளிதாஸ் அண்ணன் அவர்களுக்கு, உயர் திரு காளிதாஸ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. உயர் திரு காளிதாஸ் அண்ணன் அவர்களுக்கு பந்தய கமிட்டிக்கு உறுதுணையாக இருந்தவங்க அறிவிட்டாதே. முத்துக்காளி வாங்க குமார் அவர்கள் பொன்னாடை பற்றி இருக்கிறார்கள். கொல்லங்குடி காளியாத்தா முத்துக்காளி எல்லாருக்கும் எல்லாம் உள்ள இறைவனின் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிளைக்கழக செயலாளர் குறைந்த விலையிலே தேங்காய் பழம் விற்கின்ற அண்ணன் காயாம்பு அவர்களுக்கு அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் அவர்கள் பொன்னாடை பற்றி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. கொட்டகை அண்ணன் குமார் பந்தல் அமைப்பாளர் பந்தல் அமைப்பாளர் குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. அண்ணன் குமார் அவர்களுக்கு பந்து பந்தல் அமைப்பாளர் அண்ணன் குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. கொல்லங்குடி மண்ணின் சம்பந்தியுமான உடையப்ப கோனார் குடும்பத்தின் சம்பந்தியமான பாதரக்குடியை சேர்ந்த தொழிலதிபர் எஸ் கே.
மறந்துட்டேன், மேலே ஸ்டேஜில் ஏறி வரீங்களா? ஓத்துருங்க ஓத்துருங்க. ராமராஜனா ஸ்மைல்.
எங்களுக்கு இந்த பந்தயத்துக்கு சிங்கப்பூர் பாண்டி அவர்களுக்கு
ஆ.
டென்ஷன்.